ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Arulmigu muruga சேனல் சார்பாக அன்பான வணக்கம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக மிக நன்றி. இன்னைக்கு கார்த்திகை மாதம் முதல் நாள் 17/11/2025 அன்று வரும் சோமவார பிரதோஷம் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகின்றோம். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையும் பிரதோஷமும் இணைவது மிக மிக விசேஷமானது. இது சோமவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சோமவார திங்கட்கிழமை சிவபெருமானை நினைத்து மனமுருகி நீங்கள் வேண்டுகிற வேண்டுதல் அனைத்தும் கண் திறந்து பார்த்து நிவர்த்தி செய்வார். அது மட்டுமல்ல, இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் முருகபெருமானுக்கும் உகந்த மாதம் என்பதால் முருகரையும் கட்டாயம் வழிபடுங்கள். ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு தினமும் சொல்லுங்கள். சோமவாரம் என்பது திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாள். சோமன் என்பது சந்திரனை குறிக்கிறது. சந்திரன் சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்து சாப விமோசனம் பெற்ற நாள் சோமவாரம். இது சிவபெருமான் நந்தி தேவரின் கொம்புகளுக்கு இடையில் நடனமாடி விஷமுண்ட துயரம் நீக்கிய வேளை. சோமவார பிரதோஷத்தில் சிவபெருமானை தரிசித்தால் 1000 சாதாரண பிரதோஷ தரிசன பலன்கள் கிடைக்கும். சந்திர தோஷம், திருமண தடைகள், கடன் தொல்லைகள் நீங்கி கணவர் மனைவி ஒற்றுமை உண்டாகும். ஆலய தரிசன முறையை பொறுத்தவரை பொதுவாக சிவாலயங்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ கால பூஜை நடைபெறும். கோயிலுக்கு சென்று முதலில் கொடிமரத்தை வணங்கிய பின்னரே உள்ளே செல்ல வேண்டும். பிரதோஷ காலத்தில் மிக முக்கிய நாயகனான நந்தி தேவரை வணங்க வேண்டும். நந்தி தேவருக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கண்டு கண்குளிர காண வேண்டும். அதிலும் குறிப்பாக நந்திக்கு அருகம்புல் மாலை சாற்றுதல், வெல்லம் கலந்த காப்பரிசி நிவேதனம் செய்வது மிகவும் சிறப்பு. சிவாலயங்களில் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரில் இருந்து தொடங்கி சிவபெருமானை தரிசித்து வலம் வர வேண்டும். நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை மனமாற உச்சரித்தபடி பிரதட்சணம் செய்ய வேண்டும். நந்தி தேவரின் தரிசனம் முடிந்த பின் பிரதோஷ வேளையில் மூலவர் சிவபெருமானுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேகங்கள், தீபாராதனைகளை கண்டு வணங்க வேண்டும். கட்டாயம் சிவனுக்கு உகந்த வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வணங்க வேண்டும். மிக முக்கியமாக சங்க அபிஷேகமும் நடைபெறும். மிஸ் பண்ணாம பாருங்க.
உமா மகேஸ்வரரான சிவபெருமான் காட்சி தரும் இந்த வேளையில் தம்பதியர் சேர்ந்து வணங்குவது குடும்ப ஒற்றுமையை மேலும் பலப்படுத்தும். சோமவாரம் ஒரே ஒரு கோரிக்கையுடன் சிவனை வழிபடுங்க. ஓம் நமச்சிவாய என்னும் நாமத்தை நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை கூறுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. கடைசி சண்டிகேஸ்வரர், அம்பாள், முருகப்பெருமான் போன்ற தெய்வங்களை தரிசித்து வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இறுதியாக தீபாராதனை தொட்டு வணங்கி விபூதி பிரசாதம் பெற்று சிவபெருமான் வழிபாட்டை முடிக்க வேண்டும். அப்படியே கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அன்றைய தினம் முழுவதும் வீட்டிலே இருந்து ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமான் படம் இருந்தால் மலர்களால் அலங்காரமும், லிங்கம் இருந்தால் அபிஷேகமும் செஞ்சு வழிபடுங்க. கட்டாயம் உங்கள் வழிபாடு பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த வழிபாட்டை நம்பிக்கையுடனும் தூய பக்தியுடனும் கடைபிடித்தால் சிவபெருமான் மனம் மகிழ்ந்து அனைத்து நலன்களையும் உங்களுக்கு அள்ளி தருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.